நோவாஸ்கோட்டியா மாகாண அரசானது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போருக்கான பதிலடியாக அமெரிக்க நிறுவனங்களுடனான $130,600 மதிப்பிலான ஒப்பந்தங்களை கேன்சல் செய்திருக்கின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தக உறவில் பதற்றத்தை ஏற்படுத்திய ட்ரம்பினுடைய கட்டண நடவடிக்கைகளுக்கு எதிராக நோவாஸ்கோஷியா மாகாண அரசு இந்த கடுமையான முடிவை எடுத்திருக்கின்றது. 2 அமெரிக்க நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டு மேலும் 9 விநியோகஸ்தர்களுடனான ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்படாமல் விடப்பட்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தங்கள் மொத்தமாக 130,600 அமெரிக்க டாலர்கள் மதிப்புடையவை. மாகாண பிரீமியர் டிம் ஹட்சனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், அமெரிக்க நிறுவனங்களுடனான வணிகத்தை குறைத்து கனடிய மாற்று வழிகளை தேடுவதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றதாம், அவருடைய திட்டமாக இருக்கின்றதாக அவர் இதையே தெரிவித்திருக்கின்றார். இதன் ஒரு பகுதியாகத்தான் அமெரிக்காவினுடைய பிசர் சயின்டிபிக் நிறுவனத்தினுடனான $27,000 மதிப்பிலான ஆய்வக பொருட்கள் ஒப்பந்தமும் குளோபல் இண்டஸ்ட்ரியல் நிறுவனத்துடனான $25,000 மதிப்பிலான உடன்படிக்கையும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவற்றுக்கு மாற்றாக கனேடிய விநியோகஸ்தர்கள் இனி பயன்படுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் தனது அதிகாரத்தை குறுகிய பார்வையுடன் பயன்படுத்துகிறார் என்று ஹஸ்டன் கடந்த மார்ச் 5ஆம் தேதி கூறியிருந்தார். கனேடிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டணங்கள் நீக்கப்படும் வரை அமெரிக்க ஒப்பந்தங்களை ரத்து செய்யவும் அவர்களின் ஏலங்களை நிராகரிக்கவும் நாங்கள் தயார் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இந்த முடிவு நோவாஸ்கோஷியாவினுடைய பொருளாதாரத்திலும் கனேடிய அமெரிக்க உறவிலும் எந்த வகையிலான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.